ஒரு தடவைக்கு 5 லட்சம். 20 வயதில் தனுஷுடன் ஓப்பன் டீல். பணத்தை வாரி குவிக்கும் அஜித்தின் ரீல் மகள். குழந்தை நட்சத்திரமாக மலையாளத்தில் அறிமுகமாகி மம்முட்டி, மோகன்லால், பிருத்விராஜ் என்று பல ஸ்டார்ஸ்களோடு நடித்தவர் அனிகா நாராயணன். அஜித் நடித்த என்னை அறிந்தால் திரைப்படத்தில் த்ரிஷாவின் மகளாக நடித்து கவனத்தை ஈர்த்தார் அனிகா. சில வருடங்களிலேயே ஹீரோயின்களுக்காக, ஹீரோயின் வாய்ப்பிற்காக கிளாமர் புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் வெளியிட்டு அனைவரையும் ஷாக்கில் ஆழ்த்தினார் அனேகா. ஒரு கிளாமராக போட்டோ ஷூட் கொடுத்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது ஒரு பக்கம் என்றாலும், ஓ my darling என்ற தெலுங்கு திரைப்படத்தில் ஒருபடி மேலே சென்று லிப் கிஸ், முத்த காட்சிகளிலும் நடித்து அதிர வைத்தார் 20 வயதே ஆன அனேகா. எவ்வளவு கிளாமராக நடித்தாலும் பேமெண்ட் விஷயத்தில் கராராக இருக்கிறார் அனிகா. படத்தில் நடிப்பதற்கு ஒரு ரேட் என்றும், தனியாக முத்த காட்சிகளில் நடிப்பதற்கு தனி ரேட் என்றும் பேமெண்டை அவர் கராராக வாங்கி வருவது சினிமா வட்டாரங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. பொதுவாக சோசியல் மீடியாக்களிலும் வெற்றி திரைப்படங்களிலும் நடித்து பாப்புலரான ஹீரோயின்களின் கிளாமர் காட்சிகளை பார்ப்பதற்கு என்றே தனியாக ஒரு ரசிகர் பட்டாளங்களும் உண்டு. அஜித் நடிப்பில் என்னை அறிந்தால் திரைப்படத்தில் மகளாக நடித்த அனிகாவை தமிழ் ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயம். இவர் கிளாமராக போட்டோ ஷூட் நடித்த போது பல ரசிகர்களும் தங்கள் வருத்தங்களை வெளிப்படுத்தியிருந்தனர். ஆனால் அவர் அதையெல்லாம் மனதில் எடுத்துக் கொள்ளாமல் தெலுங்கில் அவர் நடித்த ஓ my darling திரைப்படத்தில் முத்த காட்சிகளில் மட்டுமின்றி படுக்கையறை காட்சிகளிலும் தாராளம் காட்டியிருந்தார் அனிகா. ஸ்பெஷலாக முத்த காட்சிகளில் நடிப்பதற்காக என்று 5 லட்சம் தனி ரேட் என்று கேட்டு வாங்கியிருக்கிறார் அனிகா. சமீபத்தில் அனிகா நடித்து வரும் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்தில் முத்த காட்சிகளில் அனிகா நடித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு முத்த காட்சிகளில் நடிப்பதற்கு 5 லட்சம் என்றும், எத்தனை முத்த காட்சிகளில் தன்னை ஷூட் செய்கிறார்கள் என்று கணக்கு போடுவதற்கே தனியாக ஒரு ஆளை நியமித்து புரொடியூசரிடம் பேமெண்ட் வாங்கியிருப்பதாக சினிமா வட்டாரங்களில் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முத்த காட்சிகளில் எந்த ஒரு தடையும் சொல்லாமல் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் மட்டும் கேட்டு வாங்கி வருவதால் தயாரிப்பாளர்களும் சந்தோஷமாக அனிகாவை புக் செய்து வருவதாக கோடம்பாக்கத்தில் பேச்சுகள் அடிபட்டு வருகின்றன. ஓ my darling திரைப்படமே அனிகாவின் முத்த காட்சிகளும் படுக்கையறை காட்சிகளாலும் தான் படமே ஒரு ஃபேமுக்கு வந்து வசூலை பெற்று தந்ததாக தெலுங்கு திரையுலகில் கூறப்பட்டு வந்தது. அதே போல நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்திலும் புதுமுகமாக பவிஷ் அறிமுகமாக இருப்பதால் அனிகாவின் நெருக்கமான மற்றும் முத்த காட்சிகளால் தான் படத்திற்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் என்று இயக்குனர் தனுஷ் நம்புவதாக கூறப்படுகிறது. இந்த சிறு வயதிலேயே இவ்வளவு கிளாமராகவும் முத்த காட்சிகளுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வாங்குவதும் ரசிகர்கள் மத்தியில் பேசுபொருளாக இருக்கிறது.